எந்த இடம்?
டச்பார் டச்பார்.
ஆ, என்னென்ன வாங்க போகிறீங்க?
ஆ
என்னென்ன வாங்க போகிறீங்க?
ஏ கத்தரிக்காயும் கொச்சிக்காயும் பத்து பத்து வாங்குவோம்.
எத்தனை எத்தனை வாங்குறீங்க? பத்து பத்து வாங்குறீங்க.
ம்
திடீரெண்டு எப்படி நிப்பாட்டினீங்க?
ஆ
திடீரெண்டு நிப்பாட்டினீங்க?
இது எங்கட விட்ட எங்கட வைஃபுக்கு விருப்பம்.
ஆ
இப்படி இப்படியான வேலையில் எங்கட வைஃபுக்கு விருப்பம்.
ஆ
அதான் மாயிட்டு.
ஆ தரமான ஹண்டு என்ன
ஓ, தரமான கட்டி
முதல் வாங்கியிருக்கீங்களா?
முதல் இப்போ வைஃபாக்கு வாங்கிட்டு வருவாங்க.
ஆ, நல்லா வருதா? ஆ,
பத்து வச்சாச்சா? இதில் பத்து தான் கொச்சி.
தோட்டம் வச்சிருக்கிறீங்களா இல்லை?
எங்கட வள ஒன்று இருக்கு பின்னுக்கு சும்மா அதில் நாட்டி இன்றைக்கும் வீட்டு கத்தரியில் நம்ம சமைச்சேன்.
ம் ம்
எங்களோட வீட்டில் இது செஞ்சதில் நாங்கள் சமைச்சேன். இன்றைக்கு
ம் நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் காப்பெண்டு வேலை செய்வேன்.
அப்படி செய்தால் நாங்கள் வீட்டை செய்ததுலேருந்து நாங்கள் சமைக்கக்கூடாத ஒரு திருப்தியாக இருக்கும் தானே?
திருப்தி தான், ஆசையாக இருக்கு.
ஆ, ஆசையாக இருக்கும். இயற்கையான மரக்கறி. ஆ
மருந்து இல்லாத மிரக்கறி, மருந்து இல்லாத மிரக்கறி.
ஆ ஆ.
சரிம்மா. சரி.
இந்த சைடுக்கு என்ன செய்யணும்னா வெங்காயம் எல்லாரும் பாருங்க பிள்ளைங்க
எலும்பேன் எலும்பேன் அப்படி இருக்கா?
இப்படி நேரத்தில் விடுங்க. Sorry sir. இங்கே வாங்கல, எல்லாரும் அவடத்தி குமிஞ்சு திரிக்காம.
அது ஆத்தோணும்.
ஃபஸ்ட் இதுக்கு தண்ணி ஊற்றுங்க பிள்ளைகள்.
அடுத்து ஊற்றுறதுக்கு முடியாது, நாட்டி போட்டாங்க.
சரி பரவாயில்ல. அது உங்களுக்கு விளங்குதா? உருளைக்கிழங்குன்னா உருளைக்கிழங்கு தனியாக இருக்கணும், சரிதானே? ம் ஓகே உங்களை இந்த கோர்ஸால் உங்களுக்கு என்ன நன்மைகள்?
இந்த கோர்ஸால் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேலை செய்கிற வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்குது.
ஒரு ஒரு ஓடியையும் பிரித்து ஃபுல்லாக நாட்டுங்க.
இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேலை செய்கிறதால வந்து எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ இந்த கோர்ஸ் செய்கிறதால வந்து நாங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே, இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே, இப்படி ஒரு சாதாரண பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் வேலை செய்ய முடியுது.
ஒரு ஒரு இடைவெளி தெரியும் தானே, பயிர் இடைவெளி எவ்வளோக்கு விடணுமோ அவ்வளோக்கு நெருக்கி நெருக்கி நாட்டாமல் தள்ளி தள்ளி வடிவா. இது ஃபுல்லாக வந்து வல்லாரைய நாட்டுங்க, சரியா? ஓ இப்படி இங்கே பாருங்க பிள்ளைகள், ஃபுல்லாக ஓடி இருக்குதானே ரன்னர்ஸ். இதை தனித்தனியாக வேறாக்கி வேறாக்கி எடுங்க.
அது ஒரு பெரிய நன்மை. அடுத்தது வந்து இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக வந்து மிஸ் மேம் சொல்லி தராங்க. இப்போ எனக்கு நான் வந்து ஓஎல்ஏ அக்ரிகல்ச்சர் எடுக்கல, ஏஎல்ஏ அக்ரிகல்ச்சர் எடுக்கல, பட் எனக்கு இந்த ஃபீல்டு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது.
இப்படி ஒரு ஒரு இதையும் வேர் வந்ததை இப்படி பிச்சு பிச்சு இந்த இதை ரெண்டு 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 இருக்குது அப்படி இப்படியா
அடுத்து இந்த ஃபீல்டில் வந்து எப்பயுமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூடிக்கொண்டே இருக்குதே ஒழிய இந்த ஃபீல்டுக்கு வந்து எப்பயுமே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லைன்னு யாருமே சொல்ல இயலாது. அந்த அளவுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த ஃபீல்டில் இருக்குது.
தண்ணி ஊற்றலையா?
சும்மா
இந்த ஃபீல்டை நான் சூஸ் பண்ணது வந்து ரொம்ப பிளெஸ்ஸாக எடுக்கிறேன். அடுத்து எங்களோட மிஸ் மேடம் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக ஃப்ரெண்ட்லியாக எங்களுக்கு சொல்லி தராங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க இந்த அக்ரிகல்ச்சர் ஃபீல்டை.
எப்போ முடியுது உள்ள?
ஆறாம் மாதம் இருபது முடியுது சார்.
அதுக்கு பிறகு?
அதுக்கப்புறம் ட்ரைனிங் போவாங்க.
ம்
இப்போ ட்ரைனிங்கு ப்ளேஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு சூட்டபிளான ப்ளேஸ் கிடைச்சோன்னே அவங்க போயிடுவாங்க.
ம் அதுக்கு பிறகு?
அதுக்கு பிறகு வந்து லெவல் ஃபைவுக்கு அப்ளை பண்ணுவாங்க.
ம் அது
சில ஆட்கள் அப்ளை பண்ணுவாங்க, மற்ற ஆட்கள் ஐடியா என்னென்னு தெரியாது. ஒரு சில ஆட்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ணுறாங்க. இங்கே ரெண்டு மூணு பேருக்கு யூனிவர்சிட்டியும் கிடச்சிருக்கு. அப்போ மற்ற ஆட்கள் வந்து யூனிவர்சிட்டிக்கு போயிடுவாங்க.
ம் இப்போ இந்த கோர்ஸ் இவ்வளோ காலம் படிக்க ஆறு மாதம் அவங்களுக்கு எப்படி பிரயோசனமாக இருக்கு?
படித்தாலா சார்?
படித்தது ஆட்கள் அவ்வளோ இருக்கும்.
அவங்கள்ட்ட எக்ஸ்பீரியன்ஸை கேட்போம் சார். நம்ம படித்தாலும் உங்களுக்கு என்ன நன்மை, எப்படி நீங்கள் இதால் எவ்வளோ பயனடைஞ்சீங்கன்னு சொல்லி.
ம் இது கேட்போம் என்ன?
ஆ
நீங்கள் கேளுங்க, நீங்களே கேளுங்க, எப்போ சொல்லுவாங்க. நீங்கள் கேளுங்க.
ரஜிஷ்டிகா, சாரி,
ஓம்.
ஆ நீங்கள் நீங்கள் வாங்க, நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் அவ சொல்லுவா. ஆ
இந்த கோர்ஸ் நீங்கள் படித்தாலும் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள், எப்படி என்ன மாதிரி?
நானே வந்து ஏழில் வந்து அக்ரிகல்ச்சர் எடுத்தபடி அங்கே வந்து தியரி தான் படித்த கூட. இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக எல்லாத்தையும் செஞ்சு பார்க்குற கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் ஈஸியாகவும் இருக்குது சார்.
ம் ம் ம்
அது ஒரு நல்ல நன்மை. மற்ற மற்ற பிள்ளைகள் எல்லாமே தெரியாத ஆட்கள் எல்லாம் வந்து இங்கே நிறைய படித்து பயன்படுறாங்க.
இங்கே பாருங்க, ஓ இது டியூபர்ஸ். இங்கே வாங்க, அவ்வளோ பேர்.
இப்போ ஒரு வேலை இல்லாமல் சும்மா இது இருக்கிறத விட நாட்டு மடியில் வந்து நாற்று போட்டு நம்ம ஈ செஞ்சாலும் ஒரு வருமானம் தானே சார்.
இதெல்லாம் ஒரு அன்னஸ் ஓடி என்று சொல்கிறது என்ன? அன்னஸ் அன்னஸ் சரியா?
அதுக்கு இங்கே பழக்க பழ பயிற்றுறாங்க
இது என்னது? இது
ம்
சார்.
ஓடி வல்லார என்னத்துக்கு உதாரணம்?
ம்
ஓடி மூலம்
கத்தி கத்திரி சி, கத்தி
குயிக்கா வாங்க ரெண்டு பேரும். எத்தனை அண்ணாசி இருக்குன்னு பாருங்க.
உருளைக்கிழங்கு
ஓடி அவளுக்கு இல்லாட்டி ஒன்றுல நாட்டலாம்னு நினைக்கிறேன். அதுல பாருங்க, நிறைய ஓடி இருந்தா அதை வேறையா பிரிச்சு பிரிச்சு எடுங்க. நீங்க நாலு பேர் இதுக்குள்ள வாங்க, நீங்க அங்கே வாங்க. உருளைக்கிழங்கு எடுங்க.
எடுத்து வாங்க. உருளைக்கிழங்கு
ஓ, எல்லா சாமானையும் எடுத்து வாங்க. ஓடியை முறிஞ்சியை இதுல நாட்டுங்க. சரியா? நீங்க அங்க என்ன செய்யறீங்க அபிஷேக்? இங்க வாங்க. அங்க இருக்காங்க, வர சொல்லுங்க அவ்வளவு பேரு. நீங்க வாங்க. உறிஞ்சி ஓடி எல்லாம் ரெண்டா பிரிச்சு எடுங்க. இந்த ரெண்டா பிரிச்சு எத்தனை அண்ணாசி இருக்கோ அத்தனை அண்ணாசிக்கு அதை போடுங்க.
இங்கே வாங்க.
இதுக்கு முகுலுக்கு என்ன செய்யணும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? இந்த கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கத்தி எடுத்து வாங்க.
இந்த இது இதெல்லாம் வரப்போகுது. அப்போ இது அதை அப்படியே பூச்சி விட
ஓ அதுதான், அதை கட் பண்ணி நாடணும். சரி, புதைக்கி இருந்தாலும் புதைங்க, இல்லாட்டி கட் பண்ணி நாட்டலாம். நான் இல்லாட்டி அப்படி செஞ்சேன். ஆனால் இது என்ன செய்யும், மற்றதெல்லாம் அழுகி போயிடும். அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
இப்போ நம்ம இந்த பக்கம் வச்சு பார்த்தா இது மட்டும் தான் வளரும், இங்கே மற்றது வளராது.
ம் அதுதான் அதுதான். அதனால கத்தி எடுத்து வெட்டி போட்டு நாட்டலாம் நல்ல.
கத்தி எடுத்து வாங்களேன்.
என்ன மட்டக்களப்பு மஞ்சந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் பிளான்ட் நர்சரி அவங்களோட ஃபார்முக்குள்ளே நுழைஞ்சாப்பில் இப்படி ஒரு குவியல் ஒன்று காணப்படுது. அவங்களோட அவங்க நிற்கிறாங்க எல்லோரும் அழகான முறையில் டிஷர்ட் எல்லாம் போட்டு எல்லோரும் ஒரே கலர் டிஷர்ட்டில் நிற்கிறாங்க ஒரு குரூப். அவங்கள பார்த்தா ஹாத்தியா மிஸ் மேய்ஞ்சு கொண்டு திரிகிறவ அவங்கள புள்ளிகளோட அவன் அந்த புள்ளிகளை அழைச்சி அழைச்சி கொண்டு திரிகிறவ. ஓ அப்படி பார்க்கக்குள்ள என்ன செய்ய போகிறீங்க?
இது நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் ஒன்று இருக்குது. அந்த ப்ராக்டிக்கலுக்கு நாங்கள் இதெல்லாம் வளர்த்து காட்டணும். இப்போ அதை நாட்டி நாற்று மடியில் நாட்டி நாங்கள் அதை வளர்த்து காட்டணும். அதுக்காக தான் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். என்னென்னா வந்து இனப்பெருக்கம் என்ற ஒரு பாடத்தில் வந்து இப்போ இயற்கையாக இனப்பெருக்கிற தாவரங்களை எப்படி ஓடி மூலம், முறிஞ்சி, குமிழ், குமிழம், குறுங்கிடை என்ற நிறைய வகையில் வந்து இயற்கையாக இனப்பெருக்கம் நடக்குது. அதை வந்து நாங்கள் இங்கே ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்குறதுக்கு தான் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
இது வந்து இஞ்சி. இது வந்து வேர்த்தண்டு கிழங்குன்னு சொல்லுவோம். இது வேர்த்தண்டு கிழங்கு மூலம்தான் இனப்பெருக்கம் செய்து.
ம் ம்
அடுத்தது வந்து இது மஞ்சள். மஞ்சளும் வேர்த்தண்டு கிழங்கு மூலம்தான் இனப்பெருக்கம் செய்து.
ம்.
இது வந்து உருளைக்கிழங்கு. இது வந்து குமிழ்ன்னு சொல்லுவாங்க. குமிழ் குமிழ்கள் மூலம்தான் இது இனப்பெருக்கம் செய்து. இது வந்து இது வந்து அது வந்து முகில். இது வந்து குமிழ். இது குமிழ்கள். இது குமிழ்.
குமிழ்களும் முகில்களும்.
ஓ ரெண்டு உருளைக்கிழங்கும் வெங்காயம்.
ம். குமிழ் வந்து உருளைக்கிழங்குல, முகில் வந்து வெங்காயத்தில். ம்.
ம். இது வந்து குறுங்கிடை. குறுங்கிடை மூலம் கறிவேப்பிலை, ஈரப்பலா எல்லாம் வந்து இனப்பெருக்கம் செய்து. இது வந்து ஓடிக்கு உதாரணம். வெள்ளாரை, ஸ்ட்ராபெரி, புதினா.
என்னதுக்கு?
ஓடி ஓடி ஒண்டா ஓடி மூலம் இப்போ வேர் வந்து இப்படி ஒய் செஞ்சு இன்னொரு இடத்த வளர்ந்து அப்படி ஓடி மூலம், ஓ வேரோடி மூலம் இது இனப்பெருக்கம் செய்து.
என்ன? ஆ, ஓடி பேர் ஓடுறது சொல்லு. ம் ம்
மிச்சது அவ்வளோ தான். இன்றைக்கு கொண்டு வந்த சாமான் நாங்கள் இப்போ நாட்டு மடியில் நாட்டி அதை வடிவாக பராமரித்து அது எப்படி வளருதுன்னு ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டணும்.
ம். நீங்கள் குரூப் லீடரா?
ஆம் சார்.
ஆ, கோஆர்டினேட்டரா?
ஆம் சார்.
என்ன கோஆர்டினேட்டரா?
கோஆர்டினேட்டர்.
ஆ, எப்படி வாங்கடா ஒத்துழைப்பு எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா செய்கிறாங்க சார். எல்லாருமே எல்லாருமே எல்லா சாமானும் கொண்டு வராங்க.
ஆ,
நல்லா ஒத்துழைப்பு தராங்க எல்லாரும்.
நல்லா. நீங்கள் எந்த ஊர்?
ஆரியமதி சார்.
நீங்கள்?
நாவல்குடா. கொக்கட்டிச்சோலை. எருவி. சதுரவண்ணா. பெரிய பகுதி.
மட்டக்களப்பு. மட்டக்களப்பு.
களுவாஞ்சேரி. மட்டக்களப்பு. கோட்டைச்சொக்கா.
மட்டக்களப்பு. நாகபுரம். நாகபுரம். நாவக்குடா. நாவக்குடா.
ம் ம்.
திருப்பெருந்துறை. திருப்பெருந்துறை.
திரு எதிர்கால இலட்சியம் எப்படி?
திருப்பெருந்துறை.
இதை கோர்ஸை செய்து என்ன போகிறீங்க?
ஃபைவ்.
ம். இந்த கோர்ஸ் முடிவில் என்ன செய்ய போகிறீங்க?
இது முடிய ஃபைவ் செய்ய போகிறோம்.
ம் ம் ம்
எம்பிக்கு ஃபைவ் செய்து அது ஒரு நல்ல ஒரு ஜப்புக்கு போவோம்னு நம்பிக்கை.
ம். இந்த முடிவு?
இது முடிய என்விக்கு ஃபைவ் செய்கிற ஐடியா செஞ்சு முடிஞ்சு அப்படி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே விருப்பம்.
ம் ம்.
அதே தான் அதே தான் செய்கிற ஐடியா.
அதே தாண்டே.
எம்பிக்கு ஃபைவ் செய்ய ஃபைவ் லெவல் செய்ய Level five six five six Level five six.
என்விக்கு ஃபைவ் செய்ய போகிறீங்க. நீங்கள்? Level five six. Level five six.
Level five six.
Level five six.
Five six. ஆ,
Level five six செய்ய.
எனக்கு வந்து காலேஜ் போகிற ஐடியாவும் இருக்குது. அப்படி அது இது செஞ்சால் லெவல் ஃபைவ் சிக்ஸ் செஞ்சு அதுக்குள்ளே போகிறதுக்கு ஐடியா.
ம். நீங்கள் என்ன படிக்க?
நான் வந்து அக்ரிகல்ச்சர் தான் நேரில் எடுத்தேன் நான்.
ம். அப்போ இதில் வந்து கொலிஜ் கிடைக்குமா?
இன்னும் கால் பண்ணலை. கால் பண்ணால்
ம். நீங்கள் நேற்று அந்த இது விற்று நீங்கள் நீ எப்படி வியாபாரம்?
ஓ, நல்லா போனது. நிறைய ஒரு ஆயிரம் ரூபாய்க்கிட்ட உழைச்சினாங்க.
எவ்வளோ மட்டும் விற்றீங்க? ஆயிரம் ரூபாய் கூட விற்றுறீங்க.
ஓ, கத்தரி, கொச்சிக்காய், தக்காளி அப்படி வாங்கினவங்க.
எந்த தாவரத்தை கூட வாங்கினாங்க? ம். வாங்கினா டிமாண்டாக இருக்குது.
ஓ,
இனி எப்போ விற்பீங்க?
இனி இன்றைக்கு சேல்ஸ் போய் கொண்டிருக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு.
இன்றைக்கு சேல்ஸ் போகுதா?
ஓ, இன்றைக்கு போய் கொண்டிருக்கு.
போய் கொண்டிருக்கு. அப்போ நீங்கள் போகலையா அவ்வளோது?
இல்லை, பாய்ஸ் தான் போயிருக்காங்க.
ம்.
எப்படி காத்தியா மிஸ் உங்களோட?
நல்ல மிஸ், நல்லா விளங்கப்படுத்துவாவோ எல்லாத்தையும் நல்லா விளங்கப்படுத்துவாவோ எதுக்கெல்லாம் கார்த்திகா மிஸ்.
ஆ ஆ யார்? ஆ
மற்ற இதில் விளங்கப்படுத்தி எங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எல்லாம் வைப்பாவோ.
ம் ம் சொல்கிற உண்மையா?
உண்மைதான் உண்மைதான்.
ஆ ஒரு நல்ல லெக்சர் பண்ணுவாவா?
ஓ
ஆ சோளங்கொட்டை பொரிஞ்ச மாதிரி பட பட படன்னு கதைப்பாவில்ல?
இல்லை அப்படி இல்லை
ஆ இல்லை, சோளங்கொட்டை பொரியிற மாதிரி பட்ட பட்ட பட்டன்ட்டு அக்ரிகல்ச்சர் எல்லாம் பொரிஞ்சு கொண்டிருக்கும், அப்படி இல்லையா?
இல்லை, நல்ல குட் டீச்சர், குட் டீச்சர்.
ஆ அதுதான் சொல்கிறேன், சோளங்கொட்டை எப்படி பொரியும்? இப்போ சோளங்கொட்டை பொரியிற மாதிரி பட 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 படன்னு அக்ரிகல்ச்சர் விஷயங்களை பொரிஞ்சு கொண்டிருப்பான்னு சொல்கிறேன் நான். அதை தான் சொல்கிறேன். வந்து எப்படி உங்களோட மிஸ்? ஆ உங்களோட காத்தியா மிஸ் எப்படி?
Uh, she's very good and she's very kindful.
Ah
Um, mm, I'm we are very blessed to
ம் ம்
have like this.
ம் ம்
Thank you so much.
என்ன சொன்ன?
எப்படி மிஸ்?
ஓ, நல்ல மிஸ்.
ஆ எப்படி சொல்ல நல்ல வந்து?
ஓ, நல்ல மிஸ். நல்லா வந்தால் கதைக்கிற, பிள்ளைகளோட சகஜமாக பழகுற, படிப்பிக்கிற எல்லாம் சம்மந்தமாக எல்லாத்துலேயும் நல்லா.
ம் ம் நீங்கள் இந்த மிஸ்ஸை நல்ல பண்ணக்குள்ள மற்றாக்கள் கோவிக்க மாட்டாங்களா?
சரி, அப்படின்னு சொல்லலை. நீங்கள் எந்த மிஸ் கேட்கிறா அவங்களுக்கு தான் சொல்லுவேன் அவங்கள பற்றி.
ஆ எத்தனை மிஸ் இருக்கிறாங்க இங்கே?
எங்கள் இங்கே கார்த்திகா மிஸ் உண்டு, ஜெயா மிஸ் உண்டு, மொத்தம் ரெண்டு மிஸ் இருக்காங்க.
ஆ மற்ற வகுப்புக்கு?
மற்ற மிஸ்ஸுக்கு பேர் தெரியல, ஒரு மிஸ்ஸில் பேர் மட்டும்தான் கது மிஸ்.
ஆ ஆ
ஆ, கது மிஸ் உண்டு, கம் கம்சி மிஸ் உண்டு, ரெண்டு மிஸ் இருக்காங்க.
ரெண்டு பேர் கதுவா?
ஓ, எனக்கு தெரியாது சார். சதுவா? ஆ, சது பேர் தெரியாது சார் எனக்கு.
சாது சாது. ஆ மருத கம்சலா?
ஆ
ஆ ரைட் ரைட். இப்போ இந்த மிஸ் கொஞ்சம் நல்லா பண்ணுறீங்க, நல்லா படிப்பாவு, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாவா, அதுதான் முக்கியம்.
ஆ ஓ ஓ.
ம் பிறகு வேறு என்ன சொல்ல போகிறீங்க? ஏதாவது சொல்லுங்களேன் உங்களோட கோர்ஸை பற்றி.
வேறு என்ன, இந்த கோர்ஸ் செஞ்சால் நிறைய பிள்ளைகளுக்கு நல்லது.
ம்
வேறு என்னது நல்ல இது இதே செஞ்சு ட்ரைனிங் முடித்து ஃபைவ் செஞ்சு சிக்ஸ் செஞ்சாங்கன்னா ஓகே, நல்ல மாதிரி.
ம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க கோர்ஸை பற்றி?
இல்லை, இங்கே வந்ததுக்கு லெவல் ஃபோர் முடிச்சு லெவல் ஃபைவ் சிக்ஸ் செஞ்சால் நல்ல பெனிஃபிட்ஸ், நல்ல ஜாப், நல்ல ஜாப் எடுக்கலாம்.
ம் ம் என்ன ஜாப்?
அக்ரிகல்ச்சருக்குள்ளால அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் அப்படி எடுக்கலாம்.
ம்
அதனால் அப்படி லெவல் ஃபைவ் சிக்ஸ் செஞ்சு போய் டிகிரி ஐடியா இருக்குது.
ம் எப்படி?
இங்கே செய்கிறது வந்து கொஞ்சம் பிரயோசனம் பிரயோசனமாக இருக்குது எங்களுக்கு.
ஆ ம்.
இது இது முடிய என்விக்கு ஃபைவ் செய்கிற ஐடியா இருக்குது, நல்ல ஜாப்புக்கு போகிறது.
ம்.